வாழ்க்கையில் எவ்வளோ பேர் வந்துட்டு இன்றைக்கி நம்மெல்லாம் இப்பேற்பட்ட இடத்துலேருந்து தான் ஒரு நல்ல நிலைமைக்கு போகிறோம். அப்போ நம்ம நல்ல நிலைமைக்கு வந்துட்டோம். நிறைய பேர் வந்துட்டு இன்றைக்கி வந்து இப்படி தான் இருந்துகிட்ருக்கோம் அப்படின்றது கசப்பான உண்மைங்க. ஆனால் இதில் வந்து பெருமை என்ன ஒரு விஷயம், பெருமையான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ஒரு இடத்துல ஒரு அந்த சாம்சங் ஓனர் அவர் வந்து செய்யக்கூடிய ஒரு உதவியாக நம்ம பார்க்கணும். தெருக்களில் நிறைய குழந்தைகள் இருக்குது, அவங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இது இருக்கும் அப்படின்ட்டு அவர் வந்து இது அமைச்சு வச்சுருக்காரு பார்த்தீங்களா. அந்த மனசு தாங்க இங்கே வாழ்க்கையில் வந்து பெரிய விஷயம். இது வந்து யாருக்கும் வரப்போகிறது கிடையாது. இந்த விஷயம் வந்துட்டு எல்லாருக்கும் வந்துட்டு சாதாரணமாக இருக்கலாம். அவருடைய மனநிலையை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்குது. வாழ்க்கையில் வந்து நம்ம எவ்வளோ பேர் இன்றைக்கி நம்ம எல்லாருமே அந்த இடத்துலேருந்து வந்தவங்க தான். அந்த இடத்துலேருந்து வந்த ஒவ்வொருத்தருக்கும் நம்ம இப்படியெல்லாம் இருந்தோம் அப்படின்றது ஒரு நிகழ்வாக இந்த வீடியோக்களை பார்க்கும்பொழுது தான் நம்ம இப்படிலாம் இருந்திருப்போம் அப்படின்றது தெரியும். நம்ம அந்த இடத்துலேருந்து வந்துட்டோம். ஆனால் இன்னும் சில பேர் அன்றைக்கி அந்த இடத்துல நம்ம அதே மாதிரி இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம எதையாச்சும் ஹெல்ப் பண்ணணுமே அப்படின்ற நினச்சி பார்த்து அவருடைய வாழ்க்கையில் இந்த ஒரு பெரிய ஒரு ஹெல்ப்பை பண்ணியிருக்காரு. ஏன்னா இதெல்லாம் வந்துட்டு மற்றவங்களுக்குலாம் சாதாரணமாக தெரியலாம். ஆனால் என் நான்லாம் அந்த இடத்துலேருந்து தான் வந்திருக்கேன். நான்லாம் எத்தனையோ வீட்டில் இந்த மாதிரி தான் எடுத்து பார்த்துருக்கேன், இந்த மாதிரி தான் இருந்தேன். இன்றைக்கி நம்ம ஒரு நல்ல நிலைமையில் இருக்கோம்னா நம்ம வாழ்ந்த விதம், நம்ம கடைசி வரைக்கும் இந்த மாதிரி இருந்தோமே அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து மறந்துட, பழசை என்றைக்குமே நம்ம மறந்துட மாட்டோம் அப்படின்ற பார்க்கும்போது இதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? எனக்கெல்லாம் வந்து இதெல்லாம் வந்துட்டு பெரிய விஷயமா தான் தெரியுது.